தமிழ் வந்து உலகத்துக்கே தெரியுமே தமிழோடு சமஸ்கிருதம் கலந்து கலந்து பேசியது வந்தது அங்க அப்பா இருக்கு அம்மா இருக்கு அக்கா இருக்கு அதெல்லாம் இருக்குல்ல எல்லாத்துக்கும் தெரியும் மலையாளிகளுக்கு எங்கள் மொழியின் எங்கள் தாய்மொழியின் தாய் தமிழ்தான் ஒத்துப்பாங்க சமஸ்கிருதத்தை எடுத்துட்டீங்கன்னா தூய தமிழை பேசுவாங்க அவங்க அது ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி தோன்றது எண்ணூறுல தோன்றது அதானே நம்ம மொழியில் ஆய்வறிங்கிற தான் நான் சொல்றேன் இப்ப நீங்க கன்னடர்கள் உங்க இறை எது மாநிலத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் நீங்க வணங்குகிற இறை எது ஆந்திராவில் இருக்கிற தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட மக்கள் வெங்கடாசலபதி கும்பிட்றாங்க நீங்க வெங்கடாசலபதி திருமால் யார் திருமால் சிவனை வணங்குறீங்க லிங்காயத்து லிங்கத்தை வச்சு வணங்குறீங்க லிங்கம் சிவனுடைய அடையாளம் அந்த சிவன் யாரு இதுல இருந்து தெரியுதுல்ல சரி திருமாலை பாடிய பாசுரங்கள் எங்கள் மூதாதை ஆண்டாள் வரை அந்த பாசுரங்கள் எல்லாம் என்ன மொழியில் பாடப்பட்டது பனிரெண்டு ஆழ்வார்களும் யார் அவர்கள் அவர்கள் பாடிய பாசுரங்கள் எந்த மொழியில் இருக்குது சிவனுடைய அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்கிறாங்கல்ல அவர்கள் எல்லாருமே அந்த சிவனடியார்கள் எல்லாருமே அவர்கள் எந்த மொழியை சார்ந்தவர்கள் எந்த மொழியில் பாக்களை ஏற்றினார்கள் இறையை துதித்தார்கள் அதானே சரி அப்ப இந்த பன்னீர் திருமறைகள் தேவாரம் திருவாசகம் இதுல எந்த மொழியில எழுதப்பட்டது சேக்கிலார் பெருமான் தொகுத்த அந்த பெரிய புராணம் இருக்குல்ல அது இந்த அறுபத்தி மூன்று டவுன்லோட்